காதலுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
கொஞ்சம் டைம் ஆகும், பரவாயில்லையா?
பரவாயில்ல சார்.
kannadasan பல பாடல்கள் எழுதியிருக்காங்க. இந்த ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு கணவன் மனைவிக்குள்ள, ஒரு காதலன் காதலிக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங். இதனால தான் இது நடந்திருக்கும், இதனால தான் இவங்க இதை சொல்றாங்க அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பாண்ட் என்னைக்குமே பிரியாது. அதை வந்து பல பாடல்களில் kannadasan ட்ரீட் பண்ணியிருந்தாலும் nagesh வந்து பர்சனலி ஒரு பாட்டை பற்றி சொல்றாரு. எவ்வளோ பாட்டை இருந்தாலும் எழுதிட்டாரு, ஆனால் இந்த பாட்டுக்குள்ளே ஏதோ ஒன்று வச்சு தான் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி nagesh சார் சொன்ன ஒரு பாட்டை பற்றி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்.
kannadasan தனக்குன்னு ஒரு தனி முத்திரை பதிக்க பல காரணங்கள் இருக்கலாம். இப்படி ஒரு வரி, இப்படி ஒரு பாட்டு எழுதுறதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. இதை கேட்கும் போதெல்லாம் மெய் சிலிர்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பாட்டை பற்றி வாலி சாரும் சொல்லியிருக்காரு.
நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும்.
பாலும் பழமும் அப்படின்ற திரைப்படத்துல இடம் பிடிச்சிருக்கிற ஒரு பாட்டு, எம் எஸ் விஸ்வநாதன் மற்றும் ராமமூர்த்தி இசையமைப்புல வந்து டி எம் சௌந்தரராஜன் மற்றும் பி சுஷீலா பாடின ஒரு பாட்டு, naan pesa ninaipathellam நீ பேச வேண்டும்.
மனதாலும் நினைவாலும் தாயாக வேண்டும், நானாக வேண்டும்.
சுத்தி சுத்தி வராள் இல்லை இவன். என்ன இது?
மடி மீதில் விளையாடும் சேயாக வேண்டும், நீயாக வேண்டும்.
ஒரு நாள் nagesh ஷூட்டிங் முடிச்சுட்டு ஸ்டூடியோவுக்கு வராரு. ஸ்டூடியோவில் வந்து கவிஞர் kannadasan உம் இருக்காரு. ரெண்டு பேரும் கரெக்டாக சாப்பிட்ற டைமில் உட்காடுறாங்க, மதிய சாப்பாடு. அப்போ வந்து ரெண்டு மூணு கேரியர் வருது. கேரியர் வந்து நாகேஷும் ஓப்பன் பண்ணுறாரு, kannadasan உம் ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணுறப்ப kannadasan வீட்டிலேருந்து அந்த வெள்ளரிக்காய் இருக்குல்ல, வெள்ளரிக்காய் வந்து தயிரில் போட்டு அந்த பச்சடி மாதிரி ஒன்று இருக்குது, அதை வந்து அப்படி காட்டுறாங்க. இங்கே பார்த்தியா எவ்வளவோ சம்பாதிக்கிறல்ல, இந்த மாதிரி உன் வீட்டிலேருந்து வருமா அப்படின்னு சொல்லவும் nagesh வந்து அந்த பச்சடியை பார்த்துட்டு வேண்டிக்கிறாரு. அவர் வேண்டாத தெய்வம் இல்லை, ஏன் எனக்கு எப்படியாவது இன்னைக்கு வந்து பச்சடி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வேணும், கவிஞர் இப்படி சொல்லிட்டாரு. ஏன்னா சாப்பாட்டு விஷயத்துல யார் என்ன சொன்னாலும் அவர் வந்து ஏற்றுக்கவே முடியாது. He learn how to win over hungry. ஒரு எட்டு ஒம்பது நாள்லாம் வந்து ஒரு வேளை சாப்பிட்டு சில நாட்கள்லாம் சாப்பிடாம தண்ணி குடிச்செல்லாம் படுத்திருக்காங்களே. சரி, சாப்பாடு விஷயத்துல ஒரு விஷயம் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி எப்படியாவது நம்ம டிஃபன் பாக்ஸ்லையும் வந்துடணும்னு சொல்லி அவர் வேண்டுறாரு. அப்படியே வந்து அந்த அவருடைய டிஃபனை வந்து அப்படி ஓப்பன் பண்ணுறாரு. டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் மேலேயே வந்து முதல்ல அந்த டப்பா இருக்கும் இல்லையா, முதல் டப்பாவில் ஓப்பன் பண்ணுறப்பே பச்சடி வருது. ஐயோ, அவருக்கு வந்து அப்படி ஒரு சந்தோஷமா, தன்னுடைய மனைவி கிட்ட வந்து அவர் எந்த ஒரு விஷயமே சொல்ல, இதுதான் சமைச்சிருக்காங்கன்னு அவங்க சொல்ல, இதுதான் வரும்னு அவருக்கு தெரியாது. அப்படி ஓப்பன் பண்றப்ப அவ்வளோ சந்தோஷப்பட்டாராம். ஒரு முந்நூறு கோடி ரூபா கொடுத்திருந்தாலும் நான் சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன், ஆனா அன்னைக்கு மனைவி செஞ்ச அந்த சமையல் நினைச்சு அப்படியே பூரி படைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி nagesh சார் சொன்னாரு.
பாலோடு பழம் யாவும் உனக்காக வேண்டும், உனக்காக வேண்டும்.
அதே சந்தோஷத்தோட அப்படியே வீட்டுக்கு வராரு. ஆனால் அவருக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, இந்த கற்சட்டியில் அந்த மோர் குழம்பு சாப்பிட்ற ஒரு விஷயம் ரொம்ப நாளாக சாப்பிடல, நம்ம இன்னைக்கு சாப்பிட்ணும், அவள்கிட்ட சமைக்க சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்துட்டு அந்த டிஃபன் பாக்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்து உட்கார்றாரு. உட்காந்த உடனே நான் உனக்கு ஒன்று பண்ணியிருக்கேன், என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க. என்ன என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு உடனே, நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க சொல்கிறேன் அப்படின்றாங்க. அவரும் வந்து சா சாப்பிட்றதுக்காக கேட்குறாரு, மோர் குழம்பு பண்ண முடியுமா உன்னால அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக வராங்க. நீங்கள் போய் டைனிங் டேபிள் உட்காந்து பாருங்க என்ன இருக்குது அப்படின்னு உடனே அப்படியே அந்த சட்டியை திறந்தா மோர் குழம்பு இருக்குது. அடாடாடாடாடாடா, என்ன ஒரு விஷயம், என்ன நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வியக்கிறாரு. அப்போதான் வந்து கண்ணதாசனுடைய அந்த பாட்டு வந்து அவர் சொல்கிறாரு.
பாவை உன்முகம் பார்த்து பசியார வேண்டும்.
ஒரு பாட்டுக்குள்ளே எப்படி இந்த மனுஷன் வந்து அனுபவத்தை வைக்கிறான், அந்த அதுவும் இந்த நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொருளோடும் உறவாட வேணும் அப்படின்ற இந்த விஷயத்தை எழுதுறதுக்கெல்லாம் ஒரு அனுபவம் வேணும் சார். அப்படி ஒரு அனுபவம் இருக்கணும். பேசிக்காகவே ரிலேஷன்ஷிப், இப்போ நீங்கள் வந்து ஒரு கணவன் மனைவியாக இருக்கீங்க, இல்லை ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கிறப்ப ஒரு ஸ்ட்ராங்கான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படின்றது வந்து nagesh சாரோடைய statement. Marriage is a romance in which hero dies every day அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். எவ்ரிடே வந்து மனைவிக்காக வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அதெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. பட் this song இருக்கு இல்லையா, இது இது சொல்கிறப்பெல்லாம் வந்து அவருடைய மனைவியோட கனெக்ஷன், மனைவியோட பாண்டிங் நிறைய இருக்குன்னு சொல்லி nagesh சார் பேசியிருப்பார்.
நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும்.
இன்னும் ஐம்பது வருஷம் இல்லை நூறு வருஷம் ஆனாலும் இந்த மாதிரியான பாட்டுக்கெல்லாம் அழிவே கிடையாது. நான் வந்து சமீபத்தில் ஒரு அக்கா ஒருத்தவங்களை பார்த்தேன். நம்ம எப்பயும் பயணப்படுறப்போ ஒரு அக்கா ஒருத்தவங்க பார்த்து இந்த மாதிரி பேசுகிறப்ப அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து ஒரு பாட்டுக்குள்ளே மட்டும் ஒரு தனி கனெக்ஷன் இருக்குது எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து முதல் முதல்ல கல்யாணமானவங்க ஆஃபீஸ்க்கு வந்து என்ன சாப்பாடு கட்டி அனுப்புறது அப்படின்றப்ப அவங்க வந்து இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பொரியலும் சாம்பார் சாதமும் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டு சமைச்சு அவங்க அனுப்புனாங்க. அந்த சமையல் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போக, உனக்கு என்ன பாட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து கேட்குறாரு. எனக்கு வந்து நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்ன்ற பாட்டு ரொம்ப பிடிக்கும்னு உடனே சாயந்தரம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு டேப் ரெக்கார்டர் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த ப்ளே பட்டன் அப்படி தொடுறப்ப அவங்க ப்ளே பண்ண பாட்டு வந்து நான் பேச நினைப்பதெல்லாம் அப்படின்ற இந்த பாட்டான். ஸோ இந்த பாட்டை ஒவ்வொரு வாட்டி கேட்கும் போதும் அவங்களுடைய ஹஸ்பண்டோடைய பாண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க ஹஸ்பண்ட் இல்லை. ஸோ ஆனால் இந்த பாட்டுக்குள்ளே அந்த மெமரிஸ் எல்லாம் வச்சு அவங்க வந்து கனெக்ட் பண்ண விஷயம் வந்து சொன்னாங்க. So happy. So இப்படி தான் ஒரு பாட்டு இருக்கணும். ஒரு பாட்டுக்குள்ளே இருக்கிற அழகான நினைவுகள் வந்து நம்மளை வந்து அந்த உறவுகளோடு இருக்க வைக்கும்.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்.
நிறைய பேருக்கு இந்த பாட்டு வந்து எங்கேருந்து கனெக்ட் ஆயிருக்கும்னு நான் சொல்கிறேன். இந்த வாகை சூடவா படத்தில் வந்து இந்த கிளைமேக்ஸ் போர்ஷனில் வந்து அந்த ரேடியோவில் அந்த பாட்டு போகும். அந்த படம் முழுக்க அந்த ஹீரோயின் வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க, எப்போ அந்த பாட்டு போட்டாலும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாட்டு
இந்த பாட்டு திரும்ப எப்பயாச்சும் போட்டா என்ன கூப்பிடுறீங்களா சார்?
அந்த பாட்டு ப்ளே பண்ணுறப்பெல்லாம் அந்த ஒரு கனெக்ஷன் வரும். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரசனை இருக்குன்னா இந்த பாட்டை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த பாட்டை கேட்டிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களுக்கு tamilandaramesh அப்படின்ற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்லேயும் tamilandaramesh அப்படின்ற பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் tamilandaramesh. நன்றி, வணக்கம்.